siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயாவுக்கு சிந்தாமணி மேலே கோவம் வந்தாலும் விஜயா சிந்தாமணியால் மீனாவுக்கு பிரச்சனை வரக்கூடாது, மீனா கண்டிப்பாக முன்னேறவே கூடாது அப்படின்றதுக்காக தான் சிந்தாமணியை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன் அப்படின்னு பார்வதி கிட்ட சொல்ல, உடனே பார்வதியும் விஜயா நீ திருந்தவே மாட்டியா, நீ பேசின பேச்சால உன் மருமக மீனாவை நீ புரிஞ்சுக்கிட்ட, மீனாவை நீ மருமகளாக ஏற்றுக்கிட்டியோன்னு நினச்சேன். ஆனால் இப்போ நீ சொன்ன பாத்தியா, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. நீ என்னைக்கு தான் திருந்தி மீனாவை புரிஞ்சுக்க போறியோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மீனா எப்பயும் போல பூ கொடுக்க கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் சிட்டியவும் அவரோட ஆளுங்களையும் பார்க்குறாங்க. மீனாக்கு அப்போ தான் தெரிய வருது சிட்டி வெளியில் வந்துட்டாரு. இந்த சிட்டி வெளியில் வந்தாலே நம்ம குடும்பத்துக்கும் என் வீட்டுக்காரருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருப்பானே. என் வீட்டுக்காரர் முத்துவால தான் சிட்டி போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டான், இவனால் என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சந்தோஷமாக இருந்தோம். இப்போ என் தம்பி படிப்பெல்லாம் முடிச்சிட்டான், ஆனாலும் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த சிட்டியால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லை, சிட்டி வெளியில் வந்த விஷயம் என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சால் தேடி போய் சிட்டியை கண்டிப்பாக வெளுத்து வாங்கிடுவாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்ட சிட்டியும் ரொம்ப நாள் கழித்து வெளியில் வந்து முத்து மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காரு. என்ன எப்படி அந்த முத்து மாட்டி விட்டானோ அதே மாதிரி இந்த முத்து நல்லவனே இல்லைன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கிற மாதிரி ஏதாவது செஞ்சு இந்த முத்துவை நான் மாட்டி விடணும், அப்போ தான் நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க முடியும். எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தி சத்யாவை அந்த பரீட்சை எழுத வச்சது மட்டும் இல்லாமல் என்னை இவ்வளோ தலகுனிய வச்ச அந்த முத்து குடும்பத்தையே நான் சும்மா விட மாட்டேன். அது மட்டும் இல்லை, அந்த முத்து இனிமேல் சம்பாதிக்கவே கூடாது, மீனா முத்து ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழவே கூடாது, அதுக்கு ஏதாவது நான் செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி கோவத்தில் இருக்கிறாரு இங்கே வந்து சிட்டி. இங்கே ரோகிணியை பார்க்கறதுக்கு வித்யா வராங்க. வித்யாவும் என்ன ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக இருக்க அப்படின்னு கேட்க, ஆமாம் எங்கள் அத்தை என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு திட்டம் போட்டாங்க, ஆனால் நான் அவங்க திட்டத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேன். என்னதான் விஜயாத்தைக்கு சப்போர்ட் பண்ணி மனோஜ் பேசினாலும் விஜயாத்தை மேலே மனோஜ் ரொம்ப கோவமாகவே இருக்கான். ஏன் என்னை ஏதாவது திட்டினா கூட அம்மா நீங்கள் ரோகிணியை எதுவும் பேசாதீங்கன்னு சப்போர்ட் பண்ணி பேசுகிறான். ஆனால் மனோஜோட மனசை எப்படியாவது மாற்றணும்னு தான் எங்கள் அத்தை என்னென்னவோ செஞ்சிட்ருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் உங்கள் அத்தை திட்டம் போடுறதெல்லாம் சரிதான், நீ எப்படி மனோஜோட மனசை மாற்றினேன்னு கேட்க, அதெல்லாம் இப்போ நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன், ஆனாலும் சரியான நேரம் வரும்போது எல்லாம் புரிய வரும். மனோஜை மட்டும் எப்படியாவது அந்த வீட்டிலேருந்து பிரித்து நான் வெளியில் தண்ணி கொடுத்தனத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன்னா அப்புறம் அதை விட எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை தெரியுமா. இப்போ வர வர மனோஜ் தன்னுடைய அம்மாவை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான்னு அந்த விஜயாத்தை என் மேலே தான் கோவப்படுறாங்க அப்படின்னு வீட்டில் நடந்த எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன், விஜயாத்தை நினைக்கிற எதுவுமே நடக்க விட மாட்டேன். ஆமாம் உன் கல்யாண விஷயத்தை பற்றியாவது என்கிட்ட சொல்வியா, இல்லை அதுலேயும் முத்து மீனா தான் ரொம்ப முக்கியம்னு அவங்கள மட்டுமே வச்சு உன் கல்யாணத்தை நீ செஞ்சுக்க போறியா அப்படின்னு கேட்க, என்ன ரோகிணி நீ நீ இப்படி பேசினா எப்படி, நான் நீ என்னோட ஃப்ரெண்டுன்றதுக்காக தானே உன்னை தேடி வந்திருக்கேன், கண்டிப்பாக என் கல்யாணத்தப்ப நீ தான் என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க.
விஜயா கிட்ட சிந்தாமணி அவமானப்பட்டு அங்கேருந்து திரும்பி போனதால் இங்கே சிந்தாமணிக்கு விஜயா மேலே ரொம்ப கோபம் வருது. எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த விஜயாவுக்காக தான் மீனாவுக்கு அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் நான் செஞ்சுருக்கேன். ஆனால் அதெல்லாம் புரிஞ்சிக்காம இந்த விஜயாவும் பார்வதியும் என்ன அவமானப்படுத்தி டான்ஸ் கிளாஸ்க்கு வராதிங்கன்னு உடனே வெளியில் அனுப்பிட்டாங்க. நான் எப்படியாவது மீனாவை அங்கே முயற்சி செஞ்சு முன்னேற விடக்கூடாதுன்னு நான் மட்டுமா நினச்சேன், அந்த விஜயாவும் தானே நினச்சாங்க. சொன்னதெல்லாம் அவங்க தான், செய்ய சொன்னதும் அவங்க தான். ஆனால் இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி என்னவோ என் மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி பேசுகிறாங்களே. இந்த விஜயாவை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. விஜயா மூலமாக மீனாவை அவமானப்படுத்தலாம்னு நினச்சா எப்பயும் இல்லாமல் இந்த மீனாவுக்கு ரொம்ப தான் இந்த விஜயா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் தப்புன்னு அந்த விஜயாவுக்கு புரிய வைக்கணும். என்னையே அவமானப்படுத்திட்டு விஜயா சந்தோஷமாக இருந்துருவாங்களா என்ன? நான் டான்ஸ் கிளாஸ்க்கு போகலைன்னா அவங்களும் கண்டிப்பாக டான்ஸ் கிளாஸ் நடத்தவே கூடாது. அந்த பார்வதி முன்னாடி விஜயா என்ன பேச்சு பேசிட்டாங்க, அதுவும் அவங்க மருமகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. முத்து என் வீட்டுக்கு வந்து பணத்தை எடுத்துகிட்டு போனது தப்பே இல்லைன்னு வேற சொல்கிறாங்க. இவங்க தானே ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அதனால தானே மீனாவுக்கு பணம் கிடைச்ச விஷயமும் எனக்கு தெரிஞ்சுது. இந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு ஆளுங்களையும் நான் அனுப்புனேன். ஆனால் நான் செஞ்சது மட்டும் தப்புன்னு சொல்லி இவங்க மேலே தப்பே இல்லாத மாதிரி பேசுகிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இத்தனை நாள் இந்த விஜயாவுக்காக நான் அந்த மீனாவுக்கு பிரச்சனை செஞ்சுருக்கேனே, அதெல்லாம் கூட புரிஞ்சுக்காம எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்துட்டாங்களே இந்த விஜயா. என்னதான் இருந்தாலும் நான் விஜயாவுக்கு செஞ்ச உதவியை மறந்துட்டாங்க. அவங்க எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கிறதுனால மீனாவை விட்டு கொடுக்காம பேசி மீனாவோட வழியில தலையிடக்கூடாது, மீனா கண்டிப்பாக வேலை செஞ்சு முன்னேறுவான்னு என் முன்னாடியே பேசினதுக்கு அப்புறமா நான் எதுக்கு சும்மா இருக்கணும்? நான் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த விஜயாவுக்கு சரியான பாடம் புகட்ட போறேன் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க சிந்தாமணி. இங்கே சிந்தாமணி அவங்க ஆளுங்களை கூப்பிட்டு அங்கே விஜயாவை பற்றி சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியும்ல, நான் ஒரு டான்ஸ் கிளாஸ்க்கு போவேனே, அந்த மேடம் தான். அவங்கள நான் என்ன சொல்கிறேனோ அதே மாதிரி செஞ்சுருங்க. இனி அந்த விஜயா என்கிட்ட பேசுனதுக்கு கண்டிப்பாக மனசு வேதனைப்படணும். சிந்தாமணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டோம், அதனால தான் நமக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு என்கிட்ட பேசின பேச்சுக்கெல்லாம் கண்டிப்பாக அவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னா நான் அவங்கள சும்மா விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சிந்தாமணி கிட்ட வேலை பார்க்க பார்க்குற ஆளுங்களும், அக்கா என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் நீங்கள் சொன்னதை அப்படியே செய்வோம் அப்படின்னு சொன்ன உடனே சிந்தாமணி அங்கே என்னெல்லாம் செய்யணுன்றத அந்த ஆளுங்க கிட்ட சொல்ல, அக்கா அவங்க எப்போ போவாங்க எங்கேருந்து வராங்கன்னு மட்டும் சொல்லுங்கள், மற்ற வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்ல சிந்தாமணியும் பெருசாக திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. இங்கே சிந்தாமணி கிட்ட வேலை பார்க்குற ஆளுங்களும் அந்த விஜயாவை தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே, விஜயா சொல்லி தான் இதெல்லாம் செய்கிறதா சொன்னாங்க, இப்போ அவங்களுக்கே பெரிய ஒரு பாடம் புகட்டுறதுக்கு இப்படியெல்லாம் செய்ய சொல்லியிருக்காங்களே, என்னதான் இருந்தாலும் சிந்தாமணி அக்கா கிட்ட நம்ம வேலை பார்க்குறோம், அவங்க சொன்னதை நம்ம செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு அவங்க கிட்ட வேலை பார்க்குற ஆளுங்களும் நினைக்கிறாங்க. இங்கே விஜயா பார்வதி வீட்டிலேருந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து பேசிட்டு கிளம்புறாங்க. அந்த சமயம் இங்கே சிந்தாமணியோட ஆளுங்க அங்கே வராங்க.
நம்ம சிந்தாமணி அக்கா சொன்ன சொன்னது இவங்க தானே, இவங்க தானே அந்த விஜயா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வீட்டுக்கு கிளம்பி போகும்போது ஆளுங்க எல்லாரும் அங்கே விஜயாவை பார்த்த உடனே வெளுத்து வாங்குறாங்க. எங்கள் அக்கா சிந்தாமணியவே எதிர்த்து பேசி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னது நீங்கள் தானே. உங்ககிட்ட அவங்க டான்ஸ்க்காக வந்தாங்க, ஆனால் நீங்கள் அவங்கள புரிஞ்சிக்காம இந்த மாதிரிலாம் அவமானப்படுத்தி பேசிட்டீங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு சிந்தாமணி சொன்னதெல்லாம் சொல்லி அங்கே விஜயாவை வெளுத்து வாங்குறாங்க அங்கே வந்த ஆளுங்களும். இங்கே விஜயாவும் என்னை விடுங்க, ஏன் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு கேட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வந்தவங்க சிந்தாமணி அக்கா சொல்லி தான் நாங்கள் வந்தோம், நீங்கள் அவங்கள அவமானப்படுத்தினதுக்கு உங்களுக்கு பாடம் புகட்டுறதுக்காக தான் எங்களை அனுப்பியிருக்காங்க. செஞ்ச தப்புக்கு நீங்கள் சிந்தாமணி அக்கா கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இல்லை உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க. பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. அதுக்கு மேலே இங்கே விஜயாவால் பதில் பேச முடியாமல் அங்கேயே மயங்கிடுறாங்க. மீனா எப்பயும் போல் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூவெல்லாம் கொடுத்துட்டு அவங்க அம்மாவை போய் பார்த்து பேசிட்டு திரும்பி வரும்போது விஜயாவை அங்கே ஆளுங்க எல்லாரும் சிந்தாமணியோட ஆளுங்க இங்கே வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. விஜயா மயங்கி இருக்கிறதையும் கவனிக்கிறாங்க. நம்ம அத்தையாச்சே, இவங்கெல்லாம் அந்த சிந்தாமணியோட ஆளுங்களாச்சே, எதுக்காக இவங்க நம்ம அத்தையை இப்படி வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க? அது மட்டும் இல்லாமல் சிந்தாமணி அத்தைக்கிட்ட தானே டான்ஸ் கற்றுக்கிறதுக்காக வந்தாங்க, ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி அங்கே போன மீனாவும் அந்த ஆளுங்க எல்லாரையும் அங்கேருந்து இவங்க போகிறதுக்குள்ளேயே அந்த ஆளுங்க எல்லாரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மீனா வரதை பார்த்துட்டு அந்த ஆளுங்களும் கிளம்ப உடனே விஜயாவோட நிலைமையை புரிஞ்ச மீனாவும் உடனே இங்கே விஜயா அத்தையை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும், நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் அத்தைக்கு இதெல்லாம் சரியாகும் போல, அந்த சிந்தாமணி தான் முக்கியம்னு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காங்க அத்தை, ஏன் என் மேலே கூட கோவப்பட்டிருக்காங்க, ஆனால் இப்போ அந்த சிந்தாமணியாலேயே விஜயா அத்தைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே, அத்தை வேற மயங்கியிருக்காங்க அப்படின்னு உடனே அங்கே ஒரு ஆட்டோவை வர வச்சு இங்கே விஜயாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. மீனா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. டாக்டர்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என் அத்தை அத்தைக்கு ஒன்றும் ஆகாதுல்ல, அவங்கள எப் எப்படியாவது நீங்கள் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு மீனா வெளியில் நின்று அழுதுகிட்டே இருக்க உடனே டாக்டரும் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட ஆறுதலாக பேசிட்டு போகிறாங்க. அங்கே மீனாவும் என்ன செய்யன்னு தெரியாமல் உடனே முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி வாங்க, உங்கள் அம்மாவோட நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, நான் சவாரியில் இருக்க மீனா, ஆனால் கண்டிப்பாக நான் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு முத்துவும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வராரு. விஜயா கண் முழிக்காமல் இருக்கிறத பார்த்துட்டு இங்கே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க மீனாவும் முத்துவும். ஆமாம் மீனா, எங்கள் அம்மாவுக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை, யாரால வந்தது இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஏங்க அந்த சிந்தாமணி தாங்க என்ன மாதிரியே எனக்கு செஞ்ச மாதிரியே ஆளுங்களை அனுப்பி இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாங்க போல. ஆனால் அப்போவே எனக்கு தெரியும் சிந்தாமணி பிரச்சனை செய்கிறதுக்கு பின்னாடி விஜயாத்தை தான் இருப்பாங்கன்னு. ஆனால் அவங்களுக்கே இப்படி ஒரு நிலைமை, அதுவும் சிந்தாமணியால் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் நல்லா தாங்க ஃப்ரெண்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவனா இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில என்ன பிரச்சனை வந்தது, இங்கே விஜயாத்தை மேலே சிந்தாமணி ஏன் இவ்வளோ கோவப்பட்டாங்கன்னு எனக்கு புரியவே இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது, அந்த சிந்தாமணியை ஏற்கனவே சும்மா விடக்கூடாதுன்னு நினச்சேன்.
என் அம்மாவே இப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கிறாங்கன்னா இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு காரணம் அந்த சிந்தாமணினா நான் சும்மா விடவே மாட்டேன்னு சொல்ல, நீங்கள் ரொம்ப கோவப்படாதீங்க, உங்கள் அம்மாவை முதல்ல நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நல்லா சரியான உடனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுங்க, அதுக்கப்புறமா அந்த சிந்தாமணியை நம்ம கவனிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. டாக்டர் அங்கே ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா இங்கே மீனா கேட்குறாங்க, என் அத்தை நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு அழுதுகிட்டே கேட்க, இப்போ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் சீக்கிரமாக அவங்கள வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு போகும்போது மீனாவும் முத்துவும் கண் கலங்கிக்கிட்டே அங்கே விஜயா கூடயே இருக்கிறாங்க. உடனே முத்துவும் தன்னுடைய அப்பா அண்ணாமலை, ரவின்னு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி நடந்ததால் எல்லாத்தையுமே சொல்லும்போது உடனே அண்ணாமலை அழுதுகிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. விஜயாவோட நிலைமையை பார்த்து கண் கலங்கி போய் நிற்க, ஏன் முத்து, விஜயா ஏற்கனவே இன்னைக்கு வெளியில் போக வேண்டான்னு சொன்னேன், பார்வதியை பார்த்துட்டு ஏதோ வெளியில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டுல வந்தா, ஆனால் அதுக்குள்ளே யாரால இப்படிலாம் நடந்தது அப்படின்னு அழுதுகிட்டே கேட்கும்போது மீனா எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அத்தையும் சிந்தாமணியும் ஃப்ரெண்டாக தான் இருந்தாங்க, ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரியல, சிந்தாமணியோட ஆளுங்களால தான் அத்தைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு. இப்போ அத்தை நல்லா தான் இருக்காங்க மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏற்கனவே சிந்தாமணி செஞ்ச பிரச்சனை எங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போனப்பவே அந்த பிரச்சனையிலேயே போலீஸ்கிட்ட சிந்தாமணியை வசமாக மாட்டி விட்டுருக்கணும், போனால் போதுன்னு விட்டதால் அவங்க இதெல்லாம் செஞ்சுட்டாங்க பாருங்க. அத்தை என்னை விட, ஏன் நம்ம வீட்டில் உள்ள மற்ற எல்லாரையும் விட சிந்தாமணி மேலே மட்டும்தான் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, அதனால தான் இவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை போல அப்படின்னு மீனாவும் அழுகுறாங்க. விஜயா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்றத இங்கே சிந்தாமணி தெரிஞ்சுக்கிட்டு சிந்தாமணி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. என்னையே பார்வதி முன்னாடி அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாமல் எனக்கு டெக்கரேஷன் ஆர்டரில் பிரச்சனை செய்கிற அந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு இப்போ அந்த மீனா, முத்து, ஏன் அந்த விஜயாவுக்கு கூட நல்லா புரிய வந்திருக்கும் அப்படி தானே அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே சிந்தாமணியோட ஆளுங்களும், அக்கா நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இந்த வேலையை நாங்கள் செய்யாமல் இருப்போமா, நல்லா வெளுத்து வாங்கிட்டோம்க்கா, இனி அந்த விஜயா மட்டும் இல்லை அவங்க வீட்டில் உள்ள யாரும் உங்களுக்கு பிரச்சனை செய்ய வரவே மாட்டாங்கக்கா, நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சிந்தாமணிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நேற்று என்னை எதிர்த்து பேசின விஜயா இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, இதெல்லாம் இந்த விஜயாவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. எவ்வளவோ உதவி செஞ்சேன், அதை புரிஞ்சுக்கலன்னா இந்த நிலமை தான் வரும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க சிந்தாமணி. இங்கே கண் முழிச்சு பார்க்குற விஜயா மீனா முத்துவை பார்த்து கண் கலங்கி போய் பேசுகிறாங்க. மீனா மட்டும் வரலன்னா எனக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கும், அதுவும் சிந்தாமணியோட ஆளுங்க என்னை சும்மா விட்டுருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே மீனாவும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே விஜயாவுக்கு ஆறுதலாகவே இருக்காங்க. ஆனால் விஜயா ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்துட்டு ரோகிணி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இனி இந்த விஜயாத்தை தேவையில்லாத பிரச்சனை செய்ய மாட்டாங்க, என்ன அவமானப்படுத்த மாட்டாங்க, என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்ச விஜயாத்தைக்கு நல்லதாக தான் நடந்திருக்கு போல. ஆளுங்களை அனுப்பி பிரச்சனை செஞ்சு என் அத்தை விஜயா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கு காரணம் சிந்தாமணி, சிந்தாமணிக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காங்க ரோகிணி. இங்கே ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு விஜயாவை மெதுவாக வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வராங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க, சரிம்மா மீனா நான் விஜயாவை பார்த்துக்கிறேன்னு சொல்ல, வேண்டாம் மாமா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. அத்தைக்கு என்ன வேணும்னு நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறேன். அத்தைக்கு என்னெல்லாம் தரணும் டாக்டர் சொல்லியிருக்காங்களோ எல்லாத்தையும் நான் பக்கத்துலேருந்து பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு மீனா ரொம்ப பொறுப்பாக விஜயாவுக்கு தேவையானதெல்லாம் செய்கிறாங்க, நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க. உடனே இங்கே அண்ணாமலையும், ஏன் விஜயா என்னதான் பிரச்சனை, சிந்தாமணி ஏன் தன்னுடைய ஆளுங்களை அனுப்பி இந்த மாதிரிலாம் செஞ்சாங்க? நீ சிந்தாமணிக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த, உன்னால தானே மீனாவோட பணத்தையே அந்த சிந்தாமணி எடுத்துகிட்டு போனாங்க, அப்புறம் எதுக்காக இப்படிலாம் செஞ்சாங்கன்னு கேட்க, நான் நல்லது தாங்க செஞ்சேன், அதுதான் அந்த சிந்தாமணிக்கு பிடிக்கல. மறுபடியும் வீடு தேடி வந்து பார்வதி கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தப்ப உங்கள் பையன் முத்து செஞ்சது எல்லாமே தப்பு, என் வீட்டுக்கே வந்து என்னை ஏமாற்றி எல்லா பணத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு சொன்னதுக்கு, ஆமாம் மீனாவோட பணத்தை எடுத்தது தப்பு தானே, மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி முத்து அப்படி செஞ்சதில் மட்டும் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் யார் முதல்ல ஆளுங்களை அனுப்பி மீனாவுக்கு பிரச்சனை செஞ்சது, மீனா தன்னுடைய வேலையில் முன்னேறது பிடிக்கலாம நீங்கள் பிரச்சனை செஞ்சுங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு மீனாவுக்கும் முத்துவுக்கும் நான் சப்போர்ட் பண்ணி பேசினேன். இதை பார்த்துட்டு சிந்தாமணியால் தாங்கிக்க முடியல. என்ன நீங்கள் உங்கள் மருமகளை உங்களுக்கு பிடிக்காது, அந்த மீனாவுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறீங்களேன்னு கேட்டாங்க. என்னதான் இருந்தாலும் மீனாவையும் முத்துவையும் நான் யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுறது பிடிக்காம தாங்க சிந்தாமணி என்னால் அவமானப்பட்டதா நினச்சி இப்படி ஆளுங்களெல்லாம் அனுப்பிட்டாங்க. எனக்கும் இப்படி ஒரு நிலமை வந்துருச்சுங்க. ஆனால் சிந்தாமணி இதெல்லாம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், வீட்டில் உள்ளவங்களை பெருசாக நினைக்காம மதிக்காமல் மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் இந்த நிலமை தான் வரும்னு எனக்கு நல்லாவே தெரிய வந்துருச்சு. சரியான நேரத்தில் மீனா மட்டும் வரலன்னா எனக்கு என்ன வேணாலும் ஆயிருக்குங்க. மீனாவை இத்தனை நாள் புரிஞ்சுக்காமல் இருந்தேன். ஆனால் இப்போ மீனாவோட நல்ல குணம் எனக்கு நல்லாவே புரிய வந்துருச்சு. ஒரு பொறுப்பான மாமியாராகவே நான் நடந்துக்கல. ஆனால் மீனா என்னை நல்ல மாமியாராக பார்த்து எனக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறா பாருங்க. ஆனால் இந்த ரோகிணி ரொம்ப நல்லவனை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். இப்போ வரைக்கும் ரோகிணி பொய் சொல்லி ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் நல்ல மருமகளாக என்னை கண்டுக்காமல் இருந்து அவள் வேலையை மட்டும் பார்த்துட்ருக்கா. ஆனால் மீனா அப்படி இல்லைங்க. மீனா வெளியில் வேலைக்கு போகக்கூடாது, டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யக்கூடாது, அதுவும் சிந்தாமணி மட்டும்தான் அவங்க வேலையை செஞ்சு முன்னேறணும், மீனா பெருசாக சம்பாதிச்சிடக்கூடாதுன்னு இத்தனை நாள் கோவத்தில் சிந்தாமணிக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது எல்லாமே மீனாவுக்கு தெரியும். ஆனால் என்னை பற்றி வெளியில் சொல்லாமல் அவமானப்படுத்தாமல் எனக்கு ஒரு நல்ல மருமகளாக இருந்து என்னை இவ்வளோ நல்லா பார்த்துப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மீனா இல்லைன்னா என்னால் நீங்கள் யாருமே என்னை நல்லபடியாக பார்த்துருக்கவே முடியாது அப்படின்னு மீனாவோட அருமை பெருமையை புரிஞ்சுக்கிட்டு இங்கே விஜயாவும் நடந்த எல்லாத்தையும் அண்ணாமலை கிட்ட சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், பாத்தியா நீ யாரை ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சியோ அவங்க யாரும் உனக்கு நல்லது செய்யல. ஆனால் மீனாவோட அருமை தெரியாமல் இத்தனை நாள் ஏளனமாக பேசி அவமானப்படுத்திக்கிட்டே இருந்த. வீட்டில் பொறுப்பான மருமகளாக இருக்கிறது மீனா மட்டும்தான், இனியாவது நீ புரிஞ்சிக்க. மீனா வழியில் இந்த சிந்தாமணி வந்ததால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. மீனாவும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்க. ஆனால் அதெல்லாம் நீ பெருசாகவே எடுத்துக்கல. யாருக்கு நீ சப்போர்ட் பண்ணியோ அந்த சிந்தாமணியை ஆளுங்களை அனுப்பி உன்னை வந்து ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வர வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உன் நிலமை பாரு, உன்னால் எந்திரிக்கவே முடியாத ஒரு நிலமை, உன்னால் நடக்கவும் முடியல. உனக்கு மீனா பக்கத்தில் இருந்தால் தான் சரிப்பட்டு வரும். அப்படி ஒரு நிலமையில வந்து இருக்கிற. யாரையும் தப்பாக நினைக்காத, யாரையும் ஏளனமாக பேசாத விஜயா அப்படின்னு சொல்ல, முதல்ல மீனாவை கூப்பிடுங்க, நான் மீனா கிட்ட தான் முதல்ல மன்னிப்பு கேட்கணும், நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அண்ணாமலை மீனா முத்துவை கூப்பிட மீனாவும் முத்துவும் வந்து இங்கே என்னன்னு விஜயா கிட்ட கேட்க விஜயா கண் கலங்கிக்கிட்டே மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சிடுங்க, ரெண்டு பேரையும் நான் எவ்வளவோ அவமானப்படுத்தி பேசியிருக்கேன், நீங்கள் செய்கிற வேலையெல்லாம் சொல்லி ஏளனமாக பேசி சிரிச்சிருக்கேன், அதுவும் அந்த ரோகிணி கூட சேர்ந்துக்கிட்டு நான் நிறைய தப்பு செஞ்சுட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சிடுங்க. இனி மீனாவுக்கு ஒரு நல்ல மாமியாராக இருப்பேன், என்னை நல்லபடியாக ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வீட்டில் கொண்டு வந்து என்னை நல்லா பார்த்துக்கிற மீனாவுக்கு நான் நல்ல ஒரு மாமியாராக இருப்பேன். மீனா என்னை மன்னிச்சிடுமா, இனி நீ என்ன வேலை செஞ்சாலும் உனக்கு நான் உதவியாக இருப்பேம்மான்னு சொல்ல மீனா சொல்கிறாங்க, அத்தை இப்பயாவது அந்த சிந்தாமணியை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே போதும். உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை செஞ்ச அந்த சிந்தாமணியை நான் சும்மா விடவே மாட்டேன். என்கிட்ட அவங்க ஆளுங்களை அனுப்பி பணத்தை எடுத்து பெரிய பிரச்சனை செஞ்சாங்க, ஆனால் அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருந்தீங்க, ஆனால் உங்களை பற்றி அவங்க புரிஞ்சுக்கலேன்னு சொல்ல, அதுதாம்மா உனக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசினது அந்த சிந்தாமணிக்கு பிடிக்கல, அதனால தான் ஆளுங்களை அனுப்பி பிரச்சனை செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, அத்தை எப்படியோ நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்க, ஆனால் உங்களுக்கு வேற ஏதாவது பெரிய பிரச்சனை இருந்தால் அந்த பதிலை அந்த சிந்தாமணி சொல்வாங்களா என்ன, அவங்களுக்கு சரியான பாடத்தை நான் போ நான் புகட்டுறேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா உடனே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சவாரிக்கு கிளம்புங்க, அந்த சிந்தாமணியை எப்படி பேசி சமாளிக்கணும், அந்த சிந்தாமணி கிட்ட என்னெல்லாம் சொல்லணும்னு எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லும்போது, மீனா நீ தனியாக போக வேண்டாம், அந்த சிந்தாமணி ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி நல்லவங்கெல்லாம் கிடையாது, உனக்கு தான் அவங்கள தெரியுமே அப்படின்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே மீனா உடனே தன்னுடைய வேலைக்காக வெளியில் கிளம்புறாங்க. அவங்களுக்கு சிந்தாமணி மேலே அவ்வளோ கோவம். என்னதான் இருந்தாலும் விஜயாத்தை என் மாமியார், என் மேலே உள்ள கோவத்தில் எனக்கு விஜயாத்தை சப்போர்ட் பண்ணதுக்காக இப்படிலாம் செய்கிறாங்கன்னா சிந்தாமணியை சும்மா விடக்கூடாது. ஏதோ அத்தை மனசு மாறிட்டாங்க, என்னை புரிஞ்சிட்டாங்க, அதுக்குன்னு அத்தை ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்கன்னா இனியும் எங்கள் வழியிலையும் எங்கள் குடும்பத்துக்கும் இந்த சிந்தாமணியால் பிரச்சனை வரக்கூடாதுன்னா நான் தான் போய் பேசணும் அப்படின்னு ரொம்ப கோவமாக சிந்தாமணியை பார்க்க அவங்க வீட்டுக்கே மீனா கிளம்பி போக, மீனாவை பார்த்துட்டு சிந்தாமணி சிரிச்சுக்கிட்டே, என்னம்மா மீனா உனக்கு இங்கே என்ன வேலை? நீயும் உன் மாமியாரும் பெரிய ஆளுங்களாச்சே, நான் தான் உன் வழியில் வரதே இல்லையே, நீ எதுக்கு என்ன தேடி வந்த அப்படின்னு கேட்டு சிரிக்கிறாங்க. உடனே மீனாவும், நான் உங்களை தேடி வர வேண்டிய அவசியமே இல்லை, ஆனால் நீங்கள் பிரச்சனை செஞ்சால் நாங்கள் வந்து தானே ஆகணும். என் வீட்டுக்காரர் நீங்கள் ஏமாற்றி எடுத்துகிட்டு போன பணத்தை தானே எடுக்க வந்தார். அப்படி உங்களுக்கு என் மேலேயும் என் வீட்டுக்காரர் மேலேயும் கோவம் இருந்தால், உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருந்தால் எங்ககிட்ட வந்து பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு என் மாமியார் சப்போர்ட் பண்ணாங்கன்றதுக்காக அவங்கள நீங்கள் ஆளுங்களை அனுப்பி வெளுத்து வாங்கி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. ஏன்னா எனக்கு என் மாமியாரை ரொம்ப பிடிக்கும். அவங்க என்னவோ என் மேலே உள்ள கோவத்தில் உங்கள் கூட சேர்ந்துக்கிட்டு திட்டம் போடுறது பிரச்சனை செய்கிறதுன்னு செஞ்சுருக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் என் மாமியாரை நான் யார்கிட்டையும் விட்டு கொடுத்ததே இல்லை. நீ யார் இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்கிறதுக்கு? உன் வழியில் நாங்கள் தலையிட்டோமா? செய்கிற தப்பெல்லாம் நீ தானே. ஆனால் நீ மறுபடியும் என் குடும்பத்தில் பிரச்சனை செஞ்சால் நான் சும்மா இருந்துருவேனா அப்படின்னு கேட்குறாங்க. அமைதியாரு மீனா, உன் மாமியார் ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவங்க இல்லை. நான் என்னவோ உன் டெக்கரேஷன் ஆர்டரை ஏதாவது செய்யணும்னு நினச்சேன். ஆனால் நீ பணத்தை வாங்கிட்டு வர்றது, உனக்கு பணம் கிடைச்ச விஷயம், நீ ஆட்டோவில் வர்றதுன்னு வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொன்னதே ஓ மாமியார் தான். இப்போ என்னவோ அவங்க எந்த தப்பும் செய்யாத மாதிரியும் ரொம்ப நல்லவங்க மாதிரியும் பேசி உங்கள் எல்லார்கிட்டேயும் நல்ல பேர் வாங்குறதுனால நீ உன் மாமியாரை நல்ல விதமாக நினைக்கலாம். ஆனால் உன் மாமியார் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தானே தெரியும். முதல்ல இங்கேருந்து கிளம்புமா. உன் மாமியாரை பற்றிலாம் என்கிட்ட வந்து பேசாத. என்னையே அவமானப்படுத்தி பேசினவங்க தான். நான் உன் மாமியார் சொல்ல போய் தான் என் ஆளுங்களை அனுப்பி அந்த பணத்தையே வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனால் இப்போ என்னடானா உன் மாமியார் மனசு மாறி உன் மேலே ரொம்ப பாசமாக பேசி விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. நான் பிரச்சனை செஞ்சேன், ஆனால் அந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருந்தது உன் மாமியார் மட்டும்தான். அவங்க சொல்ல சொன்னதுனால தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன். ஆனால் இப்போ உன் மாமியார் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்காங்கன்னா அவங்க செஞ்ச தப்புக்கு தான் அவங்க நல்லா அனுபவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, என்னை திட்டினா என் வழியில் வந்த யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்ல இதை கேட்டுட்டு இருந்த மீனா ரொம்ப கோவமாக அங்கே வேலை செஞ்சிட்டு இருந்த சிந்தாமணியோட ஆளுங்க முன்னாடி பலார் பலார்னு சிந்தாமணியை வெளுத்து வாங்குறாங்க. செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு ரொம்ப நல்லவ மாதிரி பேசுறியா, என் அத்தைக்கிட்ட வந்து மன்னிப்பு கேளு, நீ செஞ்ச தப்புக்கு உன்னெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருந்த மீனா சிந்தாமணியை வெளுத்து வாங்குறாங்க. சிந்தாமணி உடனே, மீனா என்னை விடு மீனா, நீ என்னை தப்பாக நினச்சிட்ருக்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உன் மாமியார் தான். உனக்கு இப்படி ஒரு மாமியார் அமைஞ்சிருக்கும் போதே நீ சப்போர்ட் பண்ணுறியே, அவங்க மட்டும் ரொம்ப நல்லவங்களா இருந்தா எந்த விஷயத்துலையும் விட்டு கொடுக்க மாட்ட போலையே, உன் மாமியாரை நம்பாத. அந்த விஜயா நீ இப்போ உதவி செஞ்சுருக்கிறதுனால உன்கிட்ட நல்ல விதமாக பேசுகிறாங்க, மற்றபடி உன் மேலே அவங்களுக்கு மதிப்பும் இல்லை மரியாதையும் இல்லை, சொல்லப்போனால் அக்கறையும் கிடையாது. நீ அந்த விஜயாவை நம்பாதன்னு சொல்ல எனக்கு அதெல்லாம் தெரியும். என் அத்தையை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ அமைதியாரு முதல்ல. உன்னால் என் குடும்பத்துக்கும் எங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்தால் நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க மீனா. இங்கே சிந்தாமணியோட ஆளுங்க, அக்கா என்னக்கா இந்த மீனா இந்த பேச்சு பேசுகிறாங்க, உங்களையே பலார் பலார்னு வெளுத்து வாங்கிட்டாங்க, அக்கா ஏதாவது செய்யுங்கக்கா அப்படின்னு சொல்ல மீனா சொல்கிறாங்க, உன்கிட்ட நிறைய ஆளுங்க வேலை செய்ய இருக்கலாம், ஆனால் என் குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி உனக்கு நல்லா தெரியும். எனக்கு ஒரு பிரச்சனைனாலே என்ன ஏதுன்னு பார்க்காம உதவி செய்ய வருவாங்க. என் அத்தையோட நிலைமை என் வீட்டுக்காரருக்கு நல்லா தெரியும். அவர் உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காரு. எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்தால் உன்னை மட்டும் இல்லை உன் ஆளுங்களையும் சும்மா விட மாட்டோம். புரிஞ்சு நடந்துக்க. இனி எங்கள் வழியில் தலையிடுறது, எங்கள் குடும்பத்தில் பிரச்சனை செய்கிறது, என் அத்தையை பற்றி என்கிட்ட தப்பாக பேசுறதுன்னு உன் ஆளுங்களை வச்சு ஏதாவது பிரச்சனை செஞ்ச அவ்வளவுதான், நீ நிம்மதியாக நீ இப்போ செஞ்சிட்ருக்க பிஸ்னஸை பார்க்கவே முடியாது. அதனால் உன் வேலையை மட்டும் பாரு. என் மாமியாருக்காக நாங்கள் எல்லாரும் இருக்கோம். என் மாமியாரை பற்றி நீ என்ன தான் தப்பாக சொன்னாலும் அவங்க குணம் மாறலனாலும் எனக்கு பரவாயில்ல. என் வீட்டுக்காரருக்காக தான் நான் அந்த வீட்டில் இருக்கேன். அதுக்குன்னு என் மாமியாரை நான் விட்டு கொடுத்து பேசவும் மாட்டேன். அவங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை உன்னால் வருதுன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்கவும் மாட்டேன். உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தி பேசி நல்லா திட்டிட்டு மீனா அங்கேருந்து கிளம்பி வராங்க. அப்போ தான் மீனாவால் அவமானப்பட்டு நிற்கிற சிந்தாமணி சொல்கிறாங்க, அந்த விஜயா என்னடானா இந்த மீனாவை விட்டு கொடுக்காம பேசி என்னை அவமானப்படுத்துகிறாங்க. நான் செஞ்சதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த மீனா என் வீடு தேடி வந்து மறுபடியும் என்ன அவமானப்படுத்தி பேசி அந்த விஜயாவை விட்டு கொடுக்காம இருக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. என்ன அவமானப்படுத்தின இந்த விஜயாவையும் விஜயாவுக்காக என்னை வீடு தேடி வந்து இந்த பேச்சு பேசிட்டு போன மீனாவையும் கண்டிப்பாக நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்ற கோவத்தில் இருக்கிறாங்க சிந்தாமணி. மீனா தனக்கு செஞ்ச உதவியால் தான் இப்போ நான் நல்லா இருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்ட விஜயா மீனா கிட்டையும் முத்துக்கிட்டையும் ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. விஜயா இப்படி பேசுறதெல்லாம் கேட்டு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. மீனா விஜயாத்தைக்கு உதவி செஞ்சதுனால மீனா தான் ரொம்ப நல்ல மருமகன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே அப்படின்னு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ரோகிணி ரொம்ப கோவத்தில் இருக்காங்க.